shurthihassan கடத்தப்பட்டாரா? உண்மை சம்பவத்தை படமாக எடுத்து தேசிய விருது வாங்கிய kamalhaasan எந்த படத்தில் தெரியுமா? kamalhaasanஐ ஹீரோவாக நடித்து தேசிய விருது வென்ற திரைப்படம் shurthihassan கடத்தல் கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலகநாயகன் kamalhaasanுக்கு நடிகை சரிதாவுக்கும் மகளாக பிறந்தவர் தான் shurthihassan மற்றும் இவருடைய தங்கை தான் அக்ஷராஹாசன். மனைவி சரிதாவை பிரிந்த பின்னரும் நடிகர் kamalhaasan தன்னுடைய மகள்கள் மீது அதீத பாசம் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு முறை kamalhaasan வீட்டில் வேலை பார்ப்பவர்கள் அவரது மகள்கள் இருவரையும் கடத்த முயன்றிருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை kamalhaasan முறியடித்து மகள்களை காப்பாற்றியிருக்கிறார். அது மையமாக வைத்து ஒரு படத்தையே எடுத்திருக்கிறார் kamal. அந்த படம் தான் மகாநதி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சந்தான பாரதி இயக்கத்தில் kamalhaasan கதை திரைக்கதை எழுதி ஹீரோவாக நடித்த படம் தான் இது. இப்படத்தின் கதைப்படி கமலின் மகளை ஒரு கும்பல் கடத்தி சென்று அவர்களை கொல்கத்தாவில் உள்ள விபச்சார விடுதியில் விற்று விடுவார்கள். பின்னர் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பின் மகளை கண்டுபிடித்து அழைத்து வரும் kamal சம்பந்தப்பட்டவர்களை பழிக்கு பழி வாங்கும் போது திரைக்கதை அமைத்திருப்பார். இது உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட கதை என்பதை இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் தான் வெளியிட்டுள்ளார் kamalhaasan. தன் மகள்களை வீட்டில் வேலை பார்ப்பவர்கள் கடத்த முயன்றதை அறிந்து கடும் கோபமடைந்த kamal அவர்களை கொலை செய்யவும் தயாராக இருந்ததாக பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். மகள்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் அளவுக்கு வளர்ந்த பின்னரே kamalhaasan இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது இப்படத்தின் கதைக்கும் தலைப்புக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் அதன் பின்னணியிலும் ஒரு சுவாரஸ்ய கதை இருக்கிறது. மகாநதி படத்திற்கு முதலில் மீண்டும் சொர்க்கம் என்கின்ற தலைப்பு தான் வைத்திருந்தாராம் kamal. பின்னர் படத்தில் இடம்பெறும் பிரதான கதாபாத்திரங்களுக்கு கிருஷ்ணா, காவேரி, யமுனா, பரணி என நதிகளின் பெயர்களே சூட்டப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் தான் இப்படத்திற்கு மகாநதி என பெயரிட்டிருக்கிறார். மகாநதி திரைப்படத்திற்கு இரண்டு தேசிய விருதுகள் கிடைத்தது. சிறந்த ஒளிப்பதிவு மற்றும் சிறந்த படம் ஆகிய இரண்டு பிரிவுகளில் மகாநதி படம் தேசிய விருதையும் தட்டிச் சென்றது. இதில் சிறந்த ஒளிப்பதிவுக்காக தேசிய விருது வாங்கிய முதல் தமிழ் படமும் இதுதான். உண்மையான ஜெயிலில் எப்படி இருக்கும் என்பதை கண்முன் கொண்டு வந்த காட்டிய திரைப்படம் என்றால் அது மகாநதி தான். இந்திய சினிமா வரலாற்றில் முதல் முதலில் ஆவிட் சாஃப்ட்வேர் பயன்படுத்தப்பட்டு எடிட் செய்யப்பட்ட படம் மகாநதி. இப்படம் அறிமுகப்படுத்திய இந்த டெக்னாலஜி பின்னாளில் தமிழ் சினிமாவில் மற்ற படங்களிலும் பரவலாக பயன்படுத்தப்பட்டது. இத்தகைய சிறப்பு கொண்ட மகாநதி திரைப்படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு வந்து மாபெரும் வரவேற்பை பெற்றது. தன்னுடைய சிறந்த இருபத்தி ஐந்து படங்கள் பட்டியலில் மகாநதி படத்தை kamalhaasan பட்டியலிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.